நம்முடைய வாழ்க்கையில இறைவன் கரத்துல நம்ம கொடுத்து விடும்போது அவர் அற்புதமாய் அவர் உருவாக்குகிறார். ஒரு குயவன் மண்பாண்டத்தை வனைவது போல நம்முடைய வாழ்க்கையை வனைந்து புரோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக உருவாக்க அவரால் மாத்திரமே முடியும். எல்லாராலும் உபயோகமற்றவன், ஒன்றுக்கும் லாய்க்கில்லாதவன், நீ ஒரு தோல்வியுற்றவன் என்றெல்லாம் சொல்லப்பட்ட ஒரு மனிதனை குறித்து நான் வாசிக்க, அவருடைய பெயர் பின்னி பிரசாத், கர்நாடகா பெங்களூரை சேர்ந்தவர். 16 வயதுல லங்ஸ்ல வியாதி வந்து படிக்க முடியாமல் வாழ்க்கையே அழித்து கொள்ளலாம் என்று போன ஒரு மனிதன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து இன்றைக்கு அவர் லிம்கா கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு ஹோல்டராக இன்றைக்கு இருக்கிறார். என்ன காரியம், என்ன செய்தார்? கிட்டாரை வாசிக்க கற்றுக்கொண்டு பல தேசங்களுக்கு போய் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பாடல் மூலமாக அறிவிக்கிறார். என்ன ரெக்கார்டு இதனால 6 வருடம் 6 மாதம் 22 நாளில 257 நாடுகளுக்கு சென்று சுவிசேஷம் அளித்திருக்கிறார். useless என்று சொல்லப்பட்டவர், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர், இன்றைக்கு ஆண்டவர் பயன்படுத்துகிறார். குயவன் களிமண் கையில் இருக்கிறது போல நீங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை அவரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள், உங்களை பிரகாசமாய் மாற்றி அவர் ஆசீர்வதிப்பார்.